Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான அருளாசைகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருள் வாக்கு, சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை மீறி எதுவும் நடக்காதுங்கிறாரு. இதை உறுதியாக நம்மை நம்ப சொல்கிறார். பிரமாதமாக சொல்கிறார், என்னை மீறி எதுவும் நடக்காது என்பதை உறுதியாக நம்பு, உன் அப்பா சாய் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய அருள் வாக்கு இல்லையா? ஒரு மிகப்பெரிய சுப்ரீம் பவர் தெய்வத்திடமிருந்து இந்த அருள் வாக்கு வரும்போது நமக்கு எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், எதற்குமே பயப்பட வேண்டாம் இல்லையா? எதை பற்றியும் நம்ம யோசிக்கவும் வேண்டாம். அற்புதமான இந்த அருள்வாக்கை பெற்றுக்கொண்டு இந்த அருள்வாக்கை பிரமாதமாக ஆசீர்வாதமாக பெற்ற 4 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு சாய்நாதர் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த 4 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஷீலா அவர்கள். மகளுடைய திருமணத்தை சாய்நாதர் தான் நடத்தி வைத்தார் நம்மிடம் சொன்னார்கள், நம்ம எபிசோடில் சொன்னோம். அடுத்து மகளுக்கு தாய்மை பரிசு வேண்டும். மிகப்பெரிய சிக்கல்கள், அவங்க உடம்புல ஒரு ஓவரி இல்லை. மருத்துவர்கள் சொல்கிறார்கள் குழந்தை பாக்கியம் கிடைப்பது கஷ்டம் என்கிறார்கள். சகோதரி சரணடைந்தது சாய்நாதரின் பாதங்களை. அற்புதம் அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி இந்திரா அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரியும் தாய்மை பரிசுக்காக காத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல் சகோதரிக்கு கிடைக்கிறது. கணவர் மிகப்பெரிய உடல்நலக் குறைபாடு இருக்கிறார் என்று. சகோதரிக்கு அதெல்லாம் மறந்து போச்சு. தாய்மை பரிசெல்லாம் வேண்டாம் பாபா, என் கணவரை காப்பாற்றிக் கொடுங்கள். சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்கிறார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். அடுத்து அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி சசிகலா அவர்களுக்கு அமர்க்களமான அற்புதம். இன்றைக்கி கரண்ட் நமக்கெல்லாம் வேணும் இந்த அற்புதம். எதற்காக சொல்கிறேன்னா, பாபாவின் மந்திரங்களை சொன்னால் அற்புதம் நிகழும் என்பதற்கு உதாரணமாக இந்த அற்புதத்தை அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அவர் தான் சொல்கிறாரு, என்னை உறுதியாக நம்புங்கிறார் இல்லையா? அவரை நம்பினால் நன்மைகள் நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு பிரமாதமான உதாரணம் இந்த அற்புதம். இந்த 3 அற்புதங்களும் இப்படி சிறப்புன்னா, நான்காவது அற்புதம் நாகர்கோயிலைச் சேர்ந்த சகோதரி சுதா அவர்களுக்கு சிலிர்க்க வச்சிட்டார். சாய்நாதரும் சண்முகரும் இணைந்து அமர்க்களப்படுத்திட்டாங்க. சகோதரிக்கு அந்த பெண்களுக்கே வருகின்ற அந்த மெனோபாஸ் அந்த நேரம் அது எவ்வளோ வலியான வரும்னு பெண்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அந்த நேரத்தில் வலி தாங்க முடியாமல் டாக்டரிடம் செல்கிறார்கள். மருத்துவர்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு 2 கட்டி இருக்குமா, கர்ப்பப்பைக்கு உள்ளே ஒன்று இருக்குது, கர்ப்பப்பைக்கு வெளியில் ஒன்று இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க. சகோதரி மருத்துவரிடம் கேட்கிறார்கள், ஆப்ரேஷன் செய்யாமல் ஏதாவது செய்ய முடியுமா? மருத்துவர்கள் ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க, ஒரு மருந்து கொடுக்குறேன் சாப்பிடுங்கிறாங்க. சகோதரி தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். சாய்நாதர் சண்முகரை காட்டுகிறார். அமர்க்களப்படுத்திட்டார். பிரமாதமான அற்புதம். இந்த அற்புதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி அற்புதமாக 4 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறார். இந்த 4 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது நம்முடைய இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சியை, சாய்நாதரின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க, இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஷீலா அவர்களுக்கு. சாய்நாதரின் கருணை மிகப்பெரியது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் இந்த அற்புதம். அவர் சொல்கிற மாதிரி என்னை மீறி எதுவும் நடக்காதுங்கிறார் இல்லையா? எவ்வளோ சுப்ரீம் பவர்டேருந்து என்ன மாதிரி என்ன பிரமாதமான ஒரு வாக்குறுதி இல்லையா? பாருங்கள், இந்த அற்புதத்தை கேளுங்கள், நமக்கு அது பிரமாதமாக புரியும். அது சகோதரி மகளுக்கு திருமணத்திற்காக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாய்நாதரின் ஆசீர்வாதத்தோடு அற்புதமாக திருமணம் நடந்து முடிகிறது. அடுத்து தாய்மை பரிசு இல்லைங்களா? திருமணம் ஆயிடுச்சுன்னா அடுத்து தாய்மை பரிசு தான். சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகளுக்கு அப்போ ஆப்ரேஷன் பண்ணி அப்போ தான் ஒரு ஓவரி ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மருத்துவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரு ஓவரி ரிமூவ் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது கஷ்டம் அப்படின்ட்டாங்க. சகோதரி கதறுகிறார்கள். யார்கிட்ட? நம்மக்கிட்ட தான் ஃபோன் பண்ணி அழுதாங்க சகோதரி. அண்ணா, பாபா ஏதாவது அற்புதம் செய்யணும்னா. கண்டிப்பாக செய்வார்மா. சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் அந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்யும் அப்படின்னு நான் சொல்லி வாக்குறுதி கொடுத்தேன். சாய்நாதர் நம்பிதான் சாய்நாதர் அமர்க்களப்படுத்திட்டார். சகோதரி தொடர்ந்து தினமும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படித்து கொண்டு வருகிறார்கள். நான் சொன்ன ஒரு நோட் புக் போட்டுக்குங்க, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 18 முறை எழுதுங்க அப்படின்னு. சகோதரி தொடர்ந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை எழுதி கொண்டு வருகிறார்கள். லாஸ்ட் டே அந்த புத்தகத்தில் ஒரு பேப்பர் தான் இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா இன்னும் ஒரு பேஜ் தான் இருக்குது, ஆனால் இன்னும் எங்களுக்கு எந்த பாசிட்டிவ் சிக்னலும் வரல அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், சாய்நாதரை நம்புங்கள், நம்பிக்கையோடு எழுதுங்கள்னு. சகோதரி அந்த லாஸ்ட் பேஜ் ஃபில்லப் பண்ணுறாங்க 18 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். அடுத்த நாள் காலை மகளிடமிருந்து ஃபோன் வருது, அம்மா பாசிட்டிவ்மா. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லைங்களா? சாய்நாதரின் கருணை எவ்வளோ பெருசு பாருங்கள். மருத்துவர்கள் சொன்னார்கள் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க. ஆனால் சாய்நாதர் சாதித்து காட்டினார். இப்போ டாக்டர்கிட்ட போனால் டாக்டர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. உங்கள் பொண்ணுக்கு 2 யூட்ரஸ் இருக்குது, குழந்தை தங்காது அப்படிங்கிறாங்க. சகோதரி மீண்டும் சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். சாய்நாதர் வழிகாட்டுதலோடு வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அண்ணா அந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் வீட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையும் போதே சாய்நாதர் உட்காந்துருந்தார், பிரமாதமாக உட்காந்துருந்தார். சாய்நாதரை வணங்கி விட்டு தான் மேலே டாக்டர் போனோம். டாக்டர் சொன்னாங்க, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, அற்புதமாக குழந்தை பிறக்கும், நீங்கள் கவலையப்படாதீங்கன்னாங்க. சாய்நாதர் வந்துட்டார் இல்லைங்களா, அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? அவர் தான் சொல்கிறாரு, என்னை உறுதியாக நம்புங்கிறார் இல்லையா. சகோதரி நம்பினார்கள். என்ன நடந்தது? அழகாக அற்புதமாக குழந்தையை பெற்றெடுத்தார் சகோதரியின் மகள். அதுதான் சாய்நாதர். நம்ம நம்பிக்கையோடு அவர் பாதங்களை பிடித்து கொள்ளும்போது சாய்நாதர் அற்புத மழையில் நனைய வைப்பார். அதுதான் சாய்நாதர். சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். நான் அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்கிறேன், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நடக்க முடியாது அப்படின்னு உள்ளதெல்லாத்தையும் நடத்தி காட்டுவார் சாய்நாதர். அவர் தான் தெளிவாக சொல்கிறார் இல்லைங்களா, என்னை உறுதியாக நம்பு, உன் அப்பா சாய் இருக்கிறேன்ங்கிறார். உன் தெய்வம்னு கூட சொல்ல அவர் உன் அப்பாங்கிறார் இல்லைங்களா. அப்பாவோட கருணை எவ்வளோ சூப்பர் இல்லைங்களா, அமர்க்களப்படுத்தியிருக்கார். அடுத்து பாருங்கள், ஒரு பிரமாதமான அற்புதம். சென்னையைச் சேர்ந்த சகோதரி இந்திரா அவர்களுக்கு. சகோதரிக்கு திருமணமாகி சில காலம் ஆகிறது. தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். நம்மகிட்ட தான் ஃபோன் பண்ணி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சகோதரி வாங்கினாங்க. ஆனால் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு தாய்மை பரிசு நிச்சயமாக சாய்நாதர் கொடுப்பார், நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். அன்று வழக்கம் போல் கணவர் வந்து வேலைக்கு போகிறாரு. போனவர் அடுத்த 10வது நிமிடம் ஃபாஸ்ட்டாக ரிட்டர்ன் வரார். என்னன்னு பார்த்தா வந்து பேசாமல் படுத்துக்கிட்டார். என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம இப்போ ஈவினிங் டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படிங்கிறாரு. என்ன விஷயம் சொல்லுங்கள், ஏன் எதனால் இப்படி இருக்கீங்க, பரபரப்பாக இருக்கீங்கன்னு. இல்லை, நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படின்னாரு. டாக்டர்கிட்ட போனால் அங்கே கணவரோட ஸ்டேட்மெண்ட்டு சகோதரிக்கு தலையை சுற்றிருச்சு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25 வருடங்களுக்கு முன்னால் கணவருக்கு ஃபிட்ஸ் வந்திருக்கு.
அப்போ வந்த ஃபிட்ஸு இத்தனை வருடங்கள் கழித்து இப்போ தான் வந்திருக்கு. ஒருவேளை அதனால தான் சொல்லாமல் விட்டாங்களா என்னன்னு தெரியல. டாக்டர் இதோட ஹிஸ்ட்ரி கேட்குறார், என்ன எப்படி வந்தது, என்ன நடந்தது எல்லாம் கேட்டால் அவருக்கு சொல்ல தெரியல எதுவுமே. ஏன்னா அப்போ அவங்க கூட இருந்த அப்பா அம்மா யாரும் இப்போ உயிரோடு இல்லை. அவருக்கு என்ன சொல்கிறதே தெரில. டாக்டர் என்ன சொன்னார், ஒரு 5 நாள் ஒரு மாத்திரை கொடுக்குறேன், அதை நீங்கள் சாப்பிடுங்க, நம்ம அப்சர்வ் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு நம்ம அப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டாரு. இப்போ 5 நாள் மாத்திரையை வாங்கி கொண்டு வந்தவர்கள் அக்டோபர் மாதம் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. அடுத்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் டாக்டர்கிட்டே பார்க்கல. என்னென்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் டாக்டர்கிட்ட போகவே இல்லை. இந்த மாதிரி தவறை நம்ம எல்லாருமே செய்கிறோம். நம்ம பிப்ரவரி மாதம் மீண்டும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மருந்துகளை சாப்பிடுகிறார் கணவர். சகோதரி கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, என்னங்க இது 5 நாள் தான் சாப்பிட சொன்னார் டாக்டர், நீங்கள் இப்போ அதே மாத்திரை கன்டினியூ பண்ணுறேங்கிறீங்க, என்னது இது தப்புங்க, வாங்க இன்றைக்கி டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னாங்க. டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் டாக்டர் ஸ்கேனோட வந்துருங்க அப்படின்ட்டார். சகோதரி ஸ்கேன் எடுத்தாங்க. வீட்டிலேருந்து ஸ்தவன மஞ்சரி எடுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நேராக டாக்டர்கிட்ட போயாச்சு. டாக்டர்கிட்ட உட்காந்துருக்காங்க. டாக்டர் கூப்பிடுற வரைக்கும் நான் ஸ்தவன மஞ்சரி படிப்பேன், படிச்சுக்கிட்டே இருக்காங்க. கணவர் உள்ளே கூப்பிட்டாங்க, நேராக போனாங்க, செக்கப்லாம் பண்ணாங்க. இது எப்போ வந்ததுன்னு கேட்டார், ஃபுல் டீட்டெயில் கேட்டார். ஸ்கேனில் எந்த இதுவும் பாதிப்பு இல்லை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பாதிப்பு வரும்போது இப்போ நான் கொடுத்த மாத்திரையே ஒரே ஒரு மாத்திரை போட்டுங்க, மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை, நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு அப்போ தான் பெருமூச்சே விட்டார்கள். சகோதரி ஜெபித்து கொண்டு வந்த அந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரியும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகமும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கணவரை காப்பாற்றி கொடுத்தார் நான் சாய்நாதர். இன்னி வரைக்கும் கணவருக்கு பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்குன்னா சாய்நாதரின் ஆசீர்வாதம் எங்களுக்கு பரிபூர்ணமாக வேண்டும், எங்களுக்கு தாய்மை பரிசு வேண்டும் அப்படின்னு சொல்லி சகோதரி ஒரு பிரமாதமான கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம அதற்கும் ப்ரேயர் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம இப்படி 2 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, மூணாவது அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி சசிகலா அவர்களுக்கு. இந்த பாபாவின் மந்திரங்கள் படித்தால் ஞாபக சக்தி பெருகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம நிறைய சகோதரிகள்கிட்ட கேட்குறீங்க, அந்த மந்திரத்தை ஒருவாட்டி ஸ்க்ரீனில் போடுங்க நான் சொல்கிறேங்க. இப்போ நான் போடுறேன். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு எழுதும்போது ஞாபக சக்தி பெறுவதற்கும் நன்றாக படிக்கின்ற ஒரு சக்தியையும் சாய்நாதர் வழங்குவார். சரி, இது சகோதரிக்கு எந்த விதத்தில் உபயோகமாக இருந்தது? சகோதரியின் மகன் வந்து 8th great படிச்சுக்கிட்டு இருக்கார். அடுத்த 9th கிரேடுக்கு போகணும். இதில் நல்ல மார்க் எடுத்தால் தான் அங்கே நல்ல குரூப் கொடுப்பாங்களாம்.
ஆனால் தம்பிக்கு மேக்ஸ்னால் பயம். சகோதரி சொல்கிறாங்க, நீ மேக்ஸ் படி, அம்மா உனக்காக இந்த ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுகிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுகிறேன், ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன், நீ தைரியமாக படி அப்படிங்கிறாங்க. தம்பியும் எழுதுகிறார், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் எழுதுகிறாரு. சகோதரி சொன்னாங்க, நீ 90% வாங்கு, எனக்கு அது போதும் அப்படின்னாங்க. அம்மா அதெல்லாம் வாங்குறது கஷ்டமாக, எனக்கு மேக்ஸ் பயங்கர டஃப்பாக இருக்குது தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, நீ 90% வாங்குவ. இப்போ எக்ஸாம் டேட்டு வந்தாச்சு, தம்பி எக்ஸாமுக்கும் போகிறாரு. எக்ஸாம் எழுதிட்டு வந்து தம்பி சொன்ன விஷயம், அம்மா நான் சுமாராக தான் எழுதியிருக்கேன், எனக்கே திருப்தி இல்லை அப்படின்ட்டாரு. சகோதரி தொடர்ந்து மந்திரங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம மந்திரம் சொல்லலாம். ரிசல்ட் வந்தது, சாய்நாதரின் ஆசீர்வாதம் பாருங்கள். சகோதரி கேட்டது 90% மார்க்கு, அப்படி சாய்நாதர் அள்ளி கொடுத்த மார்க்கு 90.4. மிகப்பெரிய சந்தோஷம். தம்பிக்கு நம்பவே முடியல, அம்மா ஏன் மார்க்காமா அது, உண்மையிலே தாத்தா அமக்களம் படுத்திட்டாருமா அப்படின்றாரு. அந்த மந்திரங்கள் அந்த மாயத்தை செய்யும். நம்ம நம்பிக்கையோடு மந்திரங்களை சொல்லும்போது நம்முடைய ஞாபக சக்தி பெருகும் நிச்சயமாக. இப்படி பிரமாதமாக 3 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் இப்போ 4வது அற்புதம் பாருங்கள், அமர்க்களப்படுத்தியிருக்கார். நான் இந்த செக்மெண்ட்டுக்கு என்ன பேர் வச்சுருக்கேன் தெரியுங்களா? சாய்நாதரும் சண்முகரும். இங்கே சண்முகர் எங்கே வந்தார் பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். இந்த அற்புதம் யாருக்கு நிகழ்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகர்கோயிலை சேர்ந்த சகோதரி சுதா அவர்களுக்கு. சகோதரி என்கிட்ட பேசும்போது, அண்ணா இது ஒரு மிகப்பெரிய அற்புதம்னா இது நம்ம சேனலில் சொல்லணும், இந்த அற்புதம் நடக்கும், நான் நிச்சயம் கோபுரம் டிவியில் சொல்லுவேன்னு நான் வேண்டிக்கிட்டேன், நீங்கள் சொல்லுங்கண்ணா இதை அப்படின்னாங்க. சகோதரி அற்புதம் சொல்ல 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 எனக்கு வியப்பின் உச்சிக்கே போயிட்டேன் நான். சகோதரிக்கு அந்த வயதை அடைகிறார்கள். பெண்களுக்கு அந்த மெனோபாஸ் பீரியட்னு ஒன்று உண்டு. பயங்கரமான வலியை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். திடீர்னு கோவப்படுவாங்க, பயங்கரமாக வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும், கை கால் வலிக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். சகோதரிக்கும் காலில் பயங்கரமான வலி இருந்துதான். அதற்காக டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. டாக்டர் சொன்னாங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம். ஸ்கேன் பண்ணால் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள் மருத்துவர்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 2 கட்டி இருக்குமா வயிற்றுல, கர்ப்பப்பைக்குள்ளே ஒன்று இருக்குது, கர்ப்பப்பைக்கு வெளியில் ஒன்று இருக்குமா, கிட்டத்தட்ட 8 சென்டிமீட்டர் இருக்குது. சகோதரி மிரண்டுட்டாங்க. அங்கிருந்தே சாய்நாதரை பிரார்த்தனை பண்ணுறாங்க, பாபா எனக்கு இதிலேருந்து என்னை காப்பாற்றுங்கள், நான் சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரி படிக்கிறேன், 5 விளக்கு பூஜை பண்ணுறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், நீங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும். அங்கேயே பிரார்த்தனை பண்ணியாச்சு.
அப்போது டாக்டர்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்குறாங்க. டாக்டர், ஆப்ரேஷன் இல்லாமல் எதாவது பண்ண முடியுமா டாக்டர்னு. என்னம்மா விளையாடுற, 8 சென்டிமீட்டர் கட்டி இருக்குங்கிறேன், நீ ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுங்கிறியம்மா. சரி, உன்னுடைய ஆசைக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணுறேன், ஒரு மாதத்துக்கு உனக்கு மருந்து கொடுக்குறேன், அது கரைகிறதா என்று பார்ப்போம். அப்படி கரைய ஆரம்பிச்சதுன்னா ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சகோதரிக்கு மருந்து எழுதி கொடுத்துட்டாங்க. சகோதரி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து அத்தனை பேர் திட்டுறாங்க, கணவர்லேருந்து அம்மாலேருந்து எல்லோரும், என்னம்மா நீ விளையாடுற, நீ 8 சென்டிமீட்டர் கட்டி இருக்குங்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறது தான் பெஸ்ட் அப்படிங்கிறாங்க. சகோதரி நம்பிக்கையோடு பாபாவை பார்த்தபடி சொல்கிறார்கள், என் சாய்நாதர் இருக்கிறார், என்னை காப்பாற்றுவார். அப்போது சகோதரி நாத்தனார் வீட்டுக்கு வராங்க. பாருங்கள், சாய்நாதர் எப்படி பண்ணுறார் பாருங்கள். நாத்தனார் அங்கேருந்து வந்தவங்க, நீ பாபாவை கும்பிட்ற நல்லா தெரியும் எனக்கு, நான் உனக்கு ஒரு அற்புதமான வழிமுறை சொல்லி கொடுக்குறேன், அந்த வழிமுறையில் நீ வழிபாடு செய்தால் இந்த மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீ வெளியே வரலாம் அப்படிங்கிறாங்க. சகோதரி என்ன சொல்லுங்க அப்படின்னாங்க. பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் இன்னிலேருந்து படிக்க ஆரம்பி. ஆமாக்கா, நான் இன்னிலேருந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி 48 நாள் படிக்கலாம்னு நான் சங்கல்பம் பண்ணியிருக்கேன். அதோடு சேர்த்து சண்முக கவசமும் படிக்கிறேன், இந்த 2 மந்திரங்களையும் படிக்கிறேன். அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. பழனிக்கு ஒரு முறை போ, கீழே விநாயகரை கும்பிட்டுட்டு படியில் ஏறி மேலே போய் முருகனை தரிசனம் செய், அங்கே உனக்கு பிரசாதம் கிடைக்கும், அந்த பிரசாதத்தை சாப்பிடு, அப்புறம் உனக்கு ஆப்ரேஷனே இருக்காது. இது சகோதரி சொன்ன விஷயம். என்ன நடந்தது? சகோதரி பிரமாதமாக இந்த 2 மந்திரங்களையும் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். தினமும் காலையில் பாராயணம், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, சண்முக கவசம், பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம், அண்டமாய் அவனியாகி அப்படின்னு ஆரம்பிக்கும். நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீர்காழி ஐயா குரலில் பிரமாதமாக இருக்குது அந்த சண்முக கவசம் இருக்குது. சகோதரி தினமும் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதுகிறார்கள். 5 விளக்கு பூஜை செய்கிறார்கள். இதெல்லாம் நடக்குது. 30வது நாள் பழனி மலைக்கு போகிறாங்க. கீழே விநாயகரை வணங்கிவிட்டு, அண்ணா எனக்கு அடி வயிற்றுல கனமாக இருக்குண்ணா, ஏன்னா அந்த 2 கட்டி இருக்கிறதுனால பெரிய கனமாக இருக்குது, இருந்தாலும் கஷ்டப்பட்டு மலை மேலே ஏறிட்டேன் நான். ஏறி போய் பழனி ஆண்டவரை தரிசனம் செய்தேன். அங்கு பிரசாதம் எனக்கு எப்படி கிடைக்கும்? நான் அங்கிருந்தே முருகனை தான் கேட்டேன், முருகா எனக்கு பிரசாதம் எப்படி கொடுக்க போகிறேன்? நான் சாய்நாதரையும் சண்முகரையும் மனதார வேண்டுகிறேன், எனக்கு பிரசாதத்தை பெற்றுக் கொடுங்கள் அப்படின்ட்டு. ஒரு அர்ச்சகர் அங்கேயும் இங்கேயும் போயிட்டே இருக்கார். நான் 2 வாட்டி கூப்பிட்டு அவர் என்னை திரும்பி பார்க்கல. 3வது முறை நான் கூப்பிடும்போது என்கிட்ட வந்துட்டார் பக்கத்தில். என்னம்மா அப்படின்னாரு. எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, இங்கே பழனி ஆண்டவரோட பிரசாதம் கொடுப்பீங்களா, அது கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கண்களில் ஒரு பிரகாசம். நான் காலையிலேருந்து நான் மடியில் வச்சுன்னு இருக்கேன் அந்த பிரசாதத்தை, யாருக்கு கொடுக்க போகிறேன்னு நான் முருகனை கேட்டுட்டே இருக்கேன். ஒரு ஆள் வருவார், அவருக்கு நீ கொடுக்க போகிறாய், நீ வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோன்னு எனக்கு குரல் கேட்டுட்டே இருக்கு.
இப்போ நீங்கள் தான் வந்திருக்கீங்க, நீங்கள் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. அது என்ன பிரசாதம்னு கேட்டிங்கன்னா, முருகருக்கு இரவில் சந்தன காப்பு போடுவாங்களாம். அந்த சந்தனம் அதை வாங்கிக்கிட்டு சகோதரி அங்கேயே ஒரு பீஸ் எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு அப்படி வெளியில் வந்தேன்னா நான் படி இறங்க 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 என் அடிவயிறின் பாரம் குறைய ஆரம்பிச்சதுங்கிறாங்க சகோதரி. பாருங்கள் எவ்வளோ பெரிய அற்புதம் செய்கிறாங்க பாருங்கள். ரெண்டு பேரும் சாய்நாதரும் சண்முகரும் சேர்ந்து அமர்க்களப்படுத்துகிறாங்க. பிரமாதமாக வந்துருச்சுன்னா, ஆனால் 48 நாள் முடிந்த பிறகு தான் டாக்டரை பார்க்கணுன்னு ஒரு முடிவோடு இருந்தேன். நான் 48 நாட்கள் இந்த இரண்டு மந்திரங்களையும் படித்தேன். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பிரமாதமாக படிப்பேன், உங்கள் குரலில் தான் கேட்பேன், படிப்பேன். அடுத்து சண்முக கவசம் கேட்பேன். இது இரண்டையும் 48 நாட்கள் சங்கல்பம் பண்ணி முடித்தேன். இப்போ டாக்டர்கிட்ட வர்றதுக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் கேட்டேன். நீங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னாங்க. ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு டாக்டர்கிட்ட போகிறேன். டாக்டர் ஸ்கேனை பார்த்தாங்க, என்னையை பார்க்குறாங்க. டாக்டர் சிரிச்சுக்கிட்டே கை கொடு அப்படின்னாங்க. என்ன விஷயம்னு, கட்டி நல்லா குறைஞ்சிருக்குமா, தொடர்ந்து அந்த மருந்துகளை கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களே தவிர ஆப்ரேஷனை பற்றி என்கிட்ட பேசவே இல்லை. நான் சாய்நாதரிடம் மனதார பிரார்த்தனை செய்தது எனக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு தான். எவ்வளோ பெரிய கருணை மகான் பாருங்கள், அமர்க்களப்படுத்திட்டார். அதற்கு தான் இந்த செக்மெண்ட்டுக்கு சாய்நாதரும் சண்முகரும்னு கொடுத்தேன். ரெண்டு பேரும் வேறு வேறே கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். இருவரும் சேர்ந்து ஆசீர்வாத மழையில் சகோதரியை நனைய வைத்திருக்கிறார்கள். சண்முக கவசம் ஒரு அற்புதமான மந்திரம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் எல்லாரும் படிக்கணும், எல்லாருமே படிக்கணும். அற்புதமான மந்திரம். இப்படி பிரமாதமான 4 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய செய்தி, என்னை மீறி எதுவும் நடக்காது என்பதை உறுதியாக நம்பு, உன் அப்பா சாய் இருக்கிறேன். எப்படி சொன்னார்ல, அவரை நம்பி இருக்கும்போது நமக்கு என்னங்க பிரச்சனை, ஒரு பயமும் கிடையாது. பிரமாதமாக 4 அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருந்தார். ஒரு ஒரு அற்புதமும் பிரமாதம். சகோதரி ஷீலாவின் மகளுக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள் குழந்தை பாக்கியமே கிடைக்காதுங்கிறாங்க. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் பெற்றுக் கொடுக்கிறார் குழந்தையை. அடுத்து சகோதரி இந்திராவின் கணவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அது ஒன்றுமே இல்லைன்னு ஆக்கி கொடுக்கிறார். அடுத்து சகோதரி சசிகலா மகன் 90% வாங்கணும் பாபான்னு, ஏன் கவலைப்படுற, 90.4 பெற்றுக் கொடுக்கிறேன், பெற்றுக் கொடுத்தார் இல்லையா? நம்பிக்கையோடு மந்திரங்களை சொன்னார்கள். இந்த 3 அற்புதங்கள் பிரமாதம்னா நாகர்கோயில் சுதா சகோதரிக்கு அமர்க்களப்படுத்திட்டார். 2 கட்டி இருக்கு பாபா, எனக்கு ஆப்ரேஷனே இல்லாமல் பண்ணி கொடுங்க பாபா, நிச்சயமாக நடக்கும், நான் உன்னை வழி நடத்துகிறேன்னு பிரமாதமாக வழி நடத்தி அமர்க்களப்படுத்திட்டார். இது போன்ற அற்புதங்கள் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு.
நம் அத்துணை பேருக்கும் சாய்நாதரின் அருளாசிகள் பரிபூர்ணமாக உண்டு, சத்தியமாக உண்டு. நம்பிக்கையோடு அவரை வழிபட வேண்டும். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், சாய்நாதரை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நமக்கு அருள் மழை தான், இல்லைங்களா? பாருங்கள், அடுத்த எபிசோடில் அமர்க்களப்படுத்துகிறார். 4 சகோதரிகளுக்கு அற்புத மழையில் நனைய வைக்கிறார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இந்த எபிசோடில் யார் யாருக்கு பிரார்த்தனை பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தாய்மை பரிசை அள்ளி கொடுங்கள் சாயிநாதா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை, குழந்தைகள் நன்றாக எக்ஸாம் எழுத வேண்டும்னு ஒரு பிரார்த்தனை, அதோடு நம்முடைய ரெகுலர் பிரார்த்தனைகள், இது எல்லாத்தையும் சொல்லுவோம். வாங்க, இப்போ நான் மந்திரம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.